செஞ்சு இந்த கால் வந்து குட்டையாயிருச்சு, இந்த காலும் குட்டையாயிருச்சு. இதில் வந்து எத்தனை முறை அறுவை சிகிச்சை செஞ்சுருக்காங்க?
இது மொத்தம் ஆறு மா- ஆறு வாட்டி பண்ணியிருக்காங்க.
ஆறு தடவை ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் இங்கே எலும்பும் கூடல, தசையும் கூடல, இங்கே ஒரு ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டை வழியாக சீ ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. எத்தனை எவ்வளோ நாளாக வந்துட்டு இருக்குங்க?
எலும்புலேருந்து வந்துட்டு வந்துட்டு அது ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக வந்துட்டு இருக்குது.
பத்து பன்னெண்டு வருஷமும் வந்துட்டு இருக்கு. அது வைத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வைத்தியசாலைக்கு வந்திருக்காங்க. இந்த இடத்துல ஒரு கட்டை போட்டு விட்டு அந்த இடத்துல ஒரு தைலத்தை கொடுத்துருக்கோம். அதாவது இதில் ஒரு எத்தனை வருஷமா எத்தனை தடவை எத்தனை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க?
மொத்தம் பன்னெண்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
பன்னெண்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த கால் குட்டையாயிருச்சு. அந்த செருப்பு எடுத்துட்டோம்.
ரெண்டு கால் கம்பி வச்சுருந்தாங்க,
உள்ள கம்பி வச்சுருந்தாங்க, ராடு வச்சுருந்தாங்க. பழைய கட்டங்களை தாண்டி நம்மகிட்ட வந்திருக்காங்க.
தாண்டி வந்திருக்காங்க. நடுவில் வாதம் மாதிரி வந்துச்சு.
உள்ள ஒரு கட்டு போட்டிருந்தா அந்த கட்டு தேவையில்லைன்ட்டேன். இந்த மறைக்கிறதுக்காக சும்மா ஒரு கட்டு போட்டிருக்கோம், நீர் வடிச்சிட்டு இருக்கிறதுனால காலக்கட்டு. இந்த மாதிரி உயரமான செருப்பு போட சொல்லியிருக்காங்க. அது நல்லது தான், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவர் இந்த அளவுக்கு இருக்கிறது பெரிய விஷயம். நமது வைத்தியசாலை எந்த எலும்பு முறிவுக்கு எந்த மூட்டு வலிக்கும் அறுவை சிகிச்சை தேவையில்லை. அற்புதமான மூலிகை தைலம் கொடுத்து குணப்படுத்தப்படும். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஒன்பதாம் படி எலும்பு முறிவு வைத்தியசாலையில் Venkataraman பேசுகிறேன். தேடுங்க அந்த ரிப்போர்ட்டு காட்டுங்க. கையில் வச்சு நீங்க பலமுறை அறுவை சிகிச்சை செய்து எலும்புகள் இருந்த நிலை. எங்கிருந்து இப்போ வரீங்க?
வேலூர்ல இருந்தாங்க.
பேருங்க?
அ- அலிகான்.
அலிகான் ராயவிலிருந்து வர்றாரு. நம்ம வைத்தியம் பார்த்துட்டு வந்திருக்காரு. நாங்கள் பல விதமான புண்களை ஆற்றி கொடுக்குறோம். அது சர்க்கரை வியாதியில் ஏற்பட்ட புண்ணு, அடிப்பட்ட புண்ணு, ஆப்ரேஷன் செய்து குணமாக புண்ணுங்களை குணப்படுத்தி கொடுக்கணும். அற்புதமான தைலம் இருக்குது. நேரடியாக வாங்க. நன்றி, வணக்கம்.
இருக்கிறாங்க.